Mahendran ஐயா அவர்கள் கொண்டு வந்து பகிர்ந்து கொடுக்க போகிறார்கள். யாவரும் அன்போடு அவர்களை வரவழைப்போமாக. நன்றி, நன்றி. Praise the Lord ஐயா.
Praise Lord, Sister Dolly.
ஆமென். வாருங்கள், வந்து உங்களோட வார்த்தை ஆவலோடு கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி ஐயா. Praise the Lord.
ஆமென், ஆமென். இன்றைய நாளிலே இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலே அருமையான செய்திகள். முதலாவது செய்தி எஸ்தர் ரூபி, மனுஷர் பார்க்கும் விதம் தேவன் பார்க்கும் விதம். அடுத்து நகோமி லோகன் அவர்கள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், மனம் திரும்புங்கள். ரெண்டு செய்திகளும் வேதாகமத்திலே குறிக்கப்பட்டிருக்கின்றன. மிகவும் அருமையான செய்தி. நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த மாலை வேளையிலே கர்த்தாவே நித்திய வெளிச்ச நேரத்திலே ஒரு செய்தி கொடுக்க அழைத்தவர், அந்த செய்தியை நீர் ஆசீர்வதித்து தந்தருளும். கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதி. இந்த செய்தியை தந்த சங்கமா வானொலியை நினைவு கூறுகிறோம். கலந்து கொண்ட பிள்ளைகள், தாளந்து கொடுத்த பிள்ளைகள், பாட்டின பாட பிள்ளை எல்லோரையும் ஆசீர்வதித்து இந்த செய்தியை நீர் ஆசீர்வதித்து தந்தருள வேண்டுமாக. இல்லாமல் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்றைய நாளிலே வெளிப்படுத்தின விசேஷத்தில் வரும் கிரீடங்கள், வெளிப்படுத்தின விசேஷத்தில் வரும் கிரீடங்கள். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை நான் பல பல தடவை எத்தனையோ வருடங்கள் ஆராய்ந்து ஆராய்ந்து சில பேருடைய விளக்கங்களை கேட்டு வந்தும் எனக்கு ஒரு 20% தான் நான் அறிந்திருக்கிறேன். காரணம், அந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் எல்லாம் ஆழமான சத்தியங்கள், குதிரைகள், யானைகள், ஒட்டகங்கள் எல்லாம் வருகின்றது. எனவே அதை அறிந்து கொள்வது மிகவும் கடினம். பரிசுத்த ஆவியானவருடைய உதவினாலே இந்த ஆழமான சத்தியத்தை எங்களால் கற்றுக்கொள்ளும். அருமையான புத்தகம் இந்த வெளிப்படுத்த விசேஷ புத்தகத்தை அநேகர் செய்து கொடுக்க மாட்டார்கள். காரணம், அநேக காரியங்கள் அதுக்குள்ள அடங்கி இருக்கின்றது. ஆமேன், ஆமேன். இன்றைய நாளிலே நான் கிரீடங்கள், அதாவது வெளிப்படுத்தின விசேஷத்தில் வரும் கிரீடங்கள், வெளிப்படுத்தல் என்ன சொல்கிறது பார்ப்போமா? ஆமேன். வெளிப்படுத்தல் 2:10, வெளிப்படுத்தல் 2:10, நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். வெளிப்படுத்தல் 3:11 ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு.
வெளிப்படுத்தல் 4:4 அந்த சிங்காசனத்தை சூழ 24 மூப்பர்கள் வெண்வசனம் தரித்து தங்கள் சிரசுகளை பொன்முடி சூட்டி அந்த சிங்காசனத்து மேல் உட்கார்ந்திருக்க கண்டேன். நீங்க கேட்டுக்கொண்டிருப்பது வெளிப்படுத்தும் விசேஷ கிரீடங்கள். வெளிப்படுத்தல் 4:10 24 மூப்பர்களும் சிங்காசனமே வீற்றிற்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தொழுதொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்துக்கு முன்பாக வைத்தார்கள். நல்லா கவனிக்க வேண்டும். கிரீடங்கள் ஆண்டவர் கிரீடத்தை பறித்து அங்கே ஒப்பு கொடுக்கிறார். வெளிப்படுத்தல் 6:2 குறித்துக் கொள்ளுங்கள். நான் பார்த்தபோது இது ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஜெபிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். வெளிப்படுத்தல் 9:7 அந்த வெட்டுக்கிளியின் உருவம் யுத்தத்துக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட குதிரைகளுக்கு ஒப்பாயிருந்தது. அவருடைய தலையின் மேல் பொன்மயமான கிரீடம் போன்றவை இருந்தன. அவர்கள் முகங்கள் மனுஷ முகங்கள் போல் இருந்தன. இப்படியாக அநேக வார்த்தைகள் அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வெளிப்படுத்தல் 14:14 இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தனது கையிலே கருக்குல அருவாளும் உட்கார்ந்ததை கண்டேன். இந்த சிமிர்னா சபைக்கு கர்த்தர் ஜீவ கிரீடத்தை குறித்து பேசுகிறார். சிமிர்னா சபைக்கு ஏன் அவருடைய ஜீவ கிரீடம்? அவர்கள் கர்த்தருக்காக ஜீவனை கொடுத்தார்கள். ஜீவனையும் பாராமல் மரண பரியந்தம் உண்மையுள்ளவர்களாயிருந்தார்கள். அவர்கள் தங்கள் ஜீவனை ஜீவ பலியாக ஊற்றியதினால் கர்த்தர் அவரது ஜீவனுக்கு ஈடாக ஜீவ கிரீடத்தை கொடுக்க சித்தமானார். யாக்கோபு 1:12 வாசித்து பாருங்கள். கர்த்தர் நம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ண ஜீவ கிரீடத்தை கொடுப்பார். இயேசு நம்மிடத்தில் அன்பு கூர்ந்த அந்த அன்பின் நிமித்தம் தம் ஜீவனை கொடுத்தார். ஒருவன் தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் பெரிய அன்பு ஒன்றுமில்லை என்று சொல்லி அன்புக்கு இலக்கணமானார். அப்படியே கிறிஸ்துவின் அன்பு கூர்ந்து ஜீவனை கொடுக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஜீவ கிரீடத்தை வாக்களித்திருக்கிறார். கர்த்தரில் அன்பு கூர்ந்தால் மாத்திரமே உபத்திரவத்தை சகித்து மரண பரியந்தம் உண்மையாளர்களுக்கு முடியும். அந்த அன்புதான் பாடுகளை சகிக்க தைரியமாக இருக்கிறது. பாருங்க, நித்திய வெளிச்சத்தில் சங்க வானொலி பாடுகிறார்கள், தளர்ந்தை கொடுக்கிறார்கள், வார்த்தையை கொடுக்கிறார்கள். இவருக்கெல்லாம் கிரீடம் இருக்கு.
யார் யார் சங்கம வானொலியிலே நித்திய வெளிச்ச நேரத்தை கலந்து கொண்டார்களோ, தளர்ந்த கொடுத்தார்களோ, வார்த்தை கொடுத்தார்களோ, யாரும் கேட்டுக்கொண்டிருந்தார்களோ, எல்லாருக்கும் ஜீவ கிரீடம் இருக்கு. பாருங்கள், இந்த ஒரு ஒன்று வாசித்தேன். இந்த ரிச்சர்ட் உம்பிராண்ட், அவர் பெரிய ஒரு ஊழியக்காரர், ஒரு முறை சொன்னார், சிறு நெருப்பாயிருந்தால் காற்று வீசும் போது அணைந்து விடும், ஆனால் பெரிய நெருப்பாயிருந்தால் பாடுகளாய காற்று வீசும்போது அந்த நெருப்பு அதிகமாக பற்றி எரியும். உள்ளத்தில் கொஞ்ச அன்பு மாத்திரமே இருந்தால் சோதனை காற்று அவனை அணைத்து விடக்கூடும். ஆனால் உள்ளத்தில் நேச அன்பு அக்கினியாய் பற்றி இருந்தால் கொடிய உபத்திரவங்கள் அந்த அன்பு பெருமே தவிர குறையாது. அருமையான ஒரு வார்த்தை. பாருங்கள், இந்த எரியும் அக்கினியை பற்றி பார்க்க போனால், இஸ்ரேல் நாடு கர்த்தருடைய நாடு. என்ன, இந்த இஸ்ரேல் நாட்டில் இப்போ காடுகள் எரிகின்றது. அதாவது அடக்க முடியாத அளவுக்கு இந்த காடுகள் எரிஞ்சு கொண்டே போகின்றது. இதை பார்த்த உலக நாடுகள்லாம் சிரிக்கிறார்கள், கர்த்தருடைய நாடு. ஆனா வேதம் என்ன சொல்றது? என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு வார்த்தை சொல்றது என்ன? அந்த காடு எரியறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஆண்டவருடைய திட்டங்களை எங்களால் அறிந்து கொள்ள முடியாது. அந்த வாகனங்கள், புல்டோசர்கள் போறதுக்கு வசதியா இருக்கும். அப்படியாக சில சமயத்துல அந்த காடு எரிக்க கூடும். என்ன, அது எங்களுக்கு தெரியாது, அதை விடுவோம். கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியே, இந்த தங்க பதங்களை பெற்ற, அதாவது இந்த உலகத்திலே கர்த்தருக்காக பாடு அனுபவித்து உபத்திரவம் வழியாக நடந்தவர்களுக்கு கர்த்தர் பரலோகத்துக்கு ஒரு பாராட்டு விழா வைத்திருக்கிறார். அருமை அருமை. அவருடைய கைகளினாலே ஜீவ கிரீடத்தை சூட்டுவது எத்தனை பாக்கியம். மரித்து உயிரோடு இருக்கிறவர் கர்த்தருக்காக மரிக்கிறவர்களுக்கு ஜீவ கிரீடம் சூட்டுவார். வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்த விசேஷம் சொல்லுகிறது. எங்கள் எல்லாருக்கும் ஒரு ஜீவ கிரீடம் இருக்கு. ஒரு கதை ஒன்று வாசித்தேன். ஒரு முறை விக்டோரியா மகாராணி யுத்தத்தில் அடிபட்ட வீரர்கள் எல்லாரையும் பார்த்து கொண்டிருந்தாவாம். அங்கே ஒரு மனிதனுடைய 2 கால்களும் துண்டிக்கப்பட்ட நிலையில் ஆஸ்பத்திரியில் படுத்துக் கொண்டார். 2 காலும் இல்லை. ராணியோட உள்ளம் உடைந்தது. அவர் என்ன செய்தார்? அவர் இந்த போர்வன் அருகே வந்து குனிந்து அவர் நெத்தியிலே முற்றமிட்டு, நல்லது, உண்மை உத்தமமான போர் வீரன் என்று சொன்னார்களாம். அந்த போர் வீரனுடைய கண்கள் ஆனந்த கண்ணீர் வடிந்தது.
ஒரு நாள் பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்கும் போது கர்த்தர் உங்களை அணைத்து முத்தமிட்டு, நல்லது, உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, நீ மரண பரியந்தம் உண்மையுள்ளவனாய் இருந்தாய் என்று பாராட்டும் போது உங்களுடைய உள்ளம் எவ்வளவு ஆழ்ந்த சந்தோஷத்தால் மகிழ்ந்து களிகூரும் சிந்தித்து பாருங்கள். இப்ப நாங்கள் மரித்தா பரலோகம் போவோம் என்ன அங்கே என்ன நடக்கும்? கர்த்தர் இந்த ஊழியம் செய்கிற பிள்ளைகள், நேரத்தை கொடுக்கிற பிள்ளைகள், தளர்ந்து கொடுத்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் உங்களை அணைத்து முத்தமிட்டு, நல்லது, உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, நீ மரண பரியந்தம் உண்மையுள்ளவனாய் இருந்தாய் என்று பாராட்டும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. நிற்கும் பொழுது எனக்கு ஒரு மாறி இருக்கின்றது. ஆமென். பாருங்கள், அவருடைய சிரசு மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கே என்று வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமம் இருந்தது. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் இதனுடைய வார்த்தை என்பது என்று வெளிப்படுத்தல் 19:12-13 வாசித்து பாருங்கள். வெளிப்படுத்தல் 19:12-13 பாருங்கள். யோவான் பத்ம தீவில் சிறை வைக்கப்பட்ட போது அவர் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானார். இந்த பத்ம தீவுன்னு சொல்லும் போது ஒன்றும் இல்லை, ஒரு குகையும் மலையும் காடுகளும் தான், ஒரு சனங்கடையே அந்த பத்ம தீவில. கர்த்தர் அவரை ஆவிக்குள்ளாக்கி பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு சென்று அநேக தரிசனங்களை காண்பித்தார். அவ்வேளையில் தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவை பார்த்தபோது அவருடைய சிரசு மேல் அநேக கிரீடங்கள் இருந்ததை கண்டார். பார்த்தீங்களா? இப்ப நாங்களும் இந்த பரலோகத்துக்கு போய்க்க இயேசு கிரீடங்களை நாங்களும் பார்க்க முடியும் என்ன? பாருங்க, பூமியில இயேசு வாழ்ந்த போது அவருக்கு கிடைத்த ஒரு கிரீடம் என்ன கிரீடம்? முள்மூடி கிரீடம்தான். ஆனால் பரலோகத்தில் அவருடைய சிரசில் அநேக கிரீடங்கள் இருந்தன. இது ஒரு அற்புதமான காட்சி. சாதாரணமாக இந்த ராஜாவும் ஒரு கிரீடம் தான் அணிந்திருப்பான். ஒருவரும் ஒன்று மேல் ஒன்றாக அநேக கிரீடம் அணிவதில்லை. ஏன் அநேக கிரீடங்கள்? பொதுவாக ஒரு பெரிய சக்கரவர்த்தி தன்னுடைய மகன் பட்டயத்துக்கு வரும்போது அவன் ராஜகுமார் என்பதற்காக கிரீடத்தை சூட்டுவான். அதே நேரத்தில் அந்த இளவரசன் வேறு அநேக ராஜாக்களை யுத்தத்தில் ஜெயித்து கொண்டு வருவார் என்றால் தோற்றுப்போன ராஜாக்களின் தலையிலிருந்து கிரீடத்தை வெற்றி அடையாளமாக அவருக்கு சூட்டுவார். அந்த காலத்தில் நடந்த காரியங்கள். அதுபோலவே இயேசு கிறிஸ்து கர்த்தாதி கர்த்தா, ராஜா ராஜாவின் ஒரே பேரான குமாரன். ஆகவே பிதாவானவர் அவர்கள் சூட்டிய கிரீடம் உண்டு. அதே நேரத்தில் அவர் கல்வாரி போரிலே உலகம் மாமிசம் பிசாசை ஜெயித்ததினால் ஜெயத்தின் கிரீடங்களை சுதந்திர கொண்டார். கர்த்தர் நாம் குடியிருக்கிற கிரீடங்கள் அனைத்தையும் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காகவே வச்சிருக்கிறார். இப்ப பரலோகத்துல வச்சிருக்கிறார் கிரீடங்களை, பொன் கிரீடங்களை வச்சிருக்கிறார். ஏன் நான் சில யோசிப்பேன், அந்த கிரீடங்களை இப்பவே எங்கிட்ட தரலாமே, எங்கிட்ட தர வந்தா அந்த கிரீடத்தை வச்சு நாங்கள் விற்று காசு எடுத்துருவோம். ஆண்டவர் தெரியும். நீங்கள் ஜெயங்கொண்ட பரிசுத்தவங்களால் ஓட்டத்தை முடிக்கும் போது அவர் அந்த கிரீடங்களை உங்களுக்கு தரும். ஓட்டம் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். இவ்வளோ போராட்டங்கள் வரும், போராட வேண்டும். பாருங்க, இந்த உலகத்திலே பாருங்கள், உலக அழகி ஆண் அழகன் என்று தெரிந்தெடுத்து அவர்களுக்கு விசேஷமான கிரீடத்தை சூட்டுகிறார்கள். ஒரு பந்தயத்தில் கிடைக்கும் சாதாரண கிரீடத்தை பெறுவதற்காக கடினமாக பாடுபட்டு உழைக்கிறார்கள். பந்தய கிரீடத்துக்கு பெறும்படி அதை செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை வரும்படிக்கு அப்படி செய்கிறோம். நாங்கள் போற ஓட்டம் அழிவில்லாத கிரீடத்தை பெறுவதற்கு, உலகத்தார் ஓட்டம் அழிவுள்ள கிரீடத்தை பெறுவதற்கு, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. சரியோ? பொதுவாக இரண்டு வகையான கிரீடங்கள் உண்டு. ஒரு வகை கிரீடம் காணப்படக்கூடிய கிரீடம். அவை பொன் வெள்ளியினால் செய்யப்பட்டு வைரங்களும் முத்துக்களும் வெளியேறப்பெற்ற மாணிக்கங்களும் பதிக்கப்பட்டிருக்கும். அவைகளை கண்கால் காண முடியும். அவை அழிவுள்ள கிரீடங்கள். அதே நேரம் காணப்படாத கிரீடங்கள் உண்டு. கர்த்தர் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறார். இது காணக்கூடாத கிரீடம். கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டுகிறார். இதுவும் காணப்படாத கிரீடம். இது போல மகிழ்ச்சியின் கிரீடம், ஜீவ கிரீடம், நீதியின் கிரீடம் என்பவையெல்லாம் கண்களால் காணக்கூடாத அற்புதமான கிரீடங்கள். கிரீடம் ராஜாக்களுக்குரியது. கிரீடம் ஆளுகையை குறிக்கிறது, அதிகாரத்தை குறிக்கிறது. கர்த்தர் உங்களிடத்தில் அன்பு கூர்ந்து உங்களை ராஜாக்களாகவும் ஆசிரியர்களாகவும் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். கிரீடம் உள்ளவனுக்கு ராஜ்யம் உண்டு, அரசாளப்படுகிற ஜனங்கள் உண்டு, சிங்காசனம் உண்டு, செங்கல் உண்டு, யுத்த சேனைகள் உண்டு. கர்த்தர் ஆவிக்குரிய பிறகு அதை உங்களுக்கு தர விரும்புகிறார்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியே, சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆதாமை சிருஷ்டித்த போது ராஜகுமாரனாகவே சிருஷ்டித்தார். தேவ சாயலின்படியும் ரூபத்தின்படியும் சிருஷ்டித்தார். ஏதேன் தோட்டத்தை அவருடைய ராஜ்யத்தை கொடுத்தார். சகல ஜீவராசிகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று அவர்களை ஆசீர்வதித்தார். மனிதனை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டினார். ஆனால் மனிதனோ பாவம் செய்து ஆளுகை பரிசுத்தத்தை இழந்து போனான். இன்றைக்கும் கர்த்தர் உங்களை தம்முடைய இரத்தத்தினாலே கழுவி ஆதிமனிதனாகிய ஆதாம் இழந்து போன மகிமையுள்ள கிரீடங்களை மீண்டும் உங்களுக்கு தர பிரியப்படுகிறார். அல்லேலூயா. எஸ்தர் 2:17 வாசித்து பாருங்கள். ராஜ கிரீடம் எஸ்தர் 2:17. ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தாள். ஆகையால் அவள் ராஜ கிரீடத்தை அவர் மேல் சிரசில் வைத்து வஸ்தி ஸ்தானத்தை பட்டத்து ஸ்திரீயாக்கினார். நீங்க கேட்டுக்கொண்டிருப்பீங்க பாருங்க. கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற தேவனுடைய பிள்ளை தன்னை எவ்வளவு சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். முதலாவதாக உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினால கழுவி சுத்தரிக்க வேண்டும். மாமிசத்திலும் ஆவிலும் உள்ள எல்லா அசுசியை நீங்க நம்ம சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமான தேவ பயத்தோடு பூர்ண கடவோம். 2 கொரிந்தியர் 7:1. அது மட்டுமல்ல, ஞான ஸ்நானத்தினாலும் சுத்திகரிக்கப்படணும். இப்பொழுது நீ தாமதிக்கிற எழுந்து கர்த்தர் நாமத்தை தொழுது ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்களை போக கழுவிடு. உள்ளத்தில் ஆழமான தீர்மானங்களோடும் பிரதிஷ்டையோடும் ஞானஸ்தானம் பெறாவிட்டால் அந்த சுத்திகரிப்பினால் பிரயோஜனமே இல்லை. ஞானஸ்தானமானது மாமிச அழுக்கை நீக்குதாயிராமல் தேவனை பற்றி நன்மாட்சியில் உடன்படிக்கையாக இருக்கிறது. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரமாய மூன்றும் பூர்ணமாக சுத்தரிக்கப்பட வேண்டும். கரை திரையற்றவர்களாய் மாசற்ற மனவாட்டியாய் காணப்பட வேண்டும். ராஜகுமாரத்து பூர்ண மகிமை உள்ளவர். தேவ பிள்ளைகளே, ராஜாஜி ராஜா உங்கள் சிரசில் சூட்டும் கிரீடத்தை பெறினால் எவ்வளவு பாக்கியமான, இவ்வளவு கஷ்டப்படுகிறோம். அதிகாலையில எழும்புகிறோம், வார்த்தை கொடுக்க, பாடலை படிக்க, இரவிலே பாடலை பாட எழும்புகிறோம். நேரங்கள் காலம் இல்லாமல் நாங்கள் துதித்து எழும்புகிறோம். அதெல்லாம் நன்மைக்கு. பாருங்கள், ஞானமாகிய கிரீடம், இது ஒரு கேள்வி. அதாவது ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி, என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள், அது மேன்மைப்படுத்தி உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும், அது உன் தலைக்கு அலங்காரமான முடிய கொடுக்கும், அது மகிமையான கிரீடத்தை உனக்கு சூட்டும். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 7-9. நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 7-9. ஞானம் ஒரு மகிமையின் கிரீடம். ஞானம் கண்டெடுக்கப்படுவதெங்கே? புத்தி விளைகிற இடம் அது என்று பெரிய ஆராய்ச்சி செய்தார். ஞானத்தின் விலை மனுஷனுக்கு தெரியாது. ஒப்ரீம் தங்கம் வெளியேற பெற்ற தங்கத்திலும் பார்க்க ஈடல்ல. அப்போஸ்தலர் பவுல் ஞானத்தின் ரகசியத்தை வெளிப்படுத்தி இயேசுவை சுட்டி காண்பித்து அவருக்குள் ஞானம் அறிவு என்பதான பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கியிருக்குன்னு சொன்னார். சலமோனுக்கு ராஜ்யம் கிடைத்த போது முதலாவது கர்த்தர் வேண்டிக் கொண்டது ஞானத்துக்காகத்தான். கர்த்தர் சலமோனை ஞானத்தினால் முடிசூட்டினார். ஆகவே சலமோன் கர்த்தருக்கு பாடல ஞானத்தின் ஆரம்பம் என்று எழுதியிருக்கிறார். நீதிமொழிகள் 1:7. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, மறு ஒளிபரப்பில் கேட்கிற பிள்ளைகளே, உங்களையும் கர்த்தர் ஞானத்தால் முடிசூட்ட விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது யாக்கோபு 1:5, ஒருவன் ஞானத்தில் குறைவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாக கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடந்து விடுவாருமாய் தேவனிடத்தில் கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். பாருங்க, அபிஷேகம் பண்ணப்பட்ட பிரதான ஆசாரியன் பரிசுத்த தலத்துக்கு புறப்படாமலும் தான் தேவனுடைய பரிசுத்த தலத்தை பரிசுத்த குச்சலாகவும் இருப்பானாக. அவன் தேவனின் அபிஷேகத்தின் கிரீடம் அவன் மேல் இருக்கிறது. அபிஷேகம் என்ற வார்த்தைக்கு பலவிதமான கருத்துக்கள் இருந்தாலும் அபிஷேகம் என்ற வார்த்தைக்கு ஊற்றப்படுதல் என்பது அர்த்தம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தருடைய பணியை செய்வதற்கு அபிஷேக எண்ணெய் சிரசின் மேல் ஊற்றி சில ராஜாக்களாகவும் சில ஆசாரியர்களாகவும் சில தீர்க்கதரிசிகளாகவும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணார். அபிஷேக கிரீடம் என்பது கர்த்தருடைய ஊழியத்துக்காக கர்த்தர் கொடுக்கிற ஆளுகை, சத்துவம், வல்லமை, பலனை குறிக்கிறது. அபிஷேகம் கிரீடம் என்பது கர்த்தருடைய ஊழியத்துக்காக கர்த்தர் கொடுக்கிற ஆளுகை, சத்துவம், வல்லமை, பலனை கொடுக்கிறது. எந்த நோக்கத்துக்கு அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டார்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றவே சத்துவத்தை கொடுக்கிறார்.
பாருங்கள், அபிஷேக தைலம் எனப்படுகிற கிரீடத்தை தரித்தவர்களால் மனுஷனுடைய விருப்பத்தின்படி ஆளுகை செய்யப்படாமல் ஆவியானவராலே ஆளுகை செய்யப்பட்டு நடத்தப்படுகிறார். பாருங்கள், இயேசு கூட ஆவியானவராலே ஆளுகை செய்யப்பட்டார். இந்த பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் ஜோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டு பின்பு இயேசு ஆவியானவருடைய பெலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்ப. இங்கே பார்க்கவனும் அவர் வனாந்திரத்துக்கு போய்க்கிற அவர் பெலன் இல்லை. ஆனால் பின்பு ஆவியோட பெலன் வந்தபடினாலே, நல்ல ஆழ்மையான சத்தியம், இயேசு ஆவியோட பெலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். ஆகவேதான் இயேசு கர்த்தருடைய ஆவி மேல் என் மேல் இருக்கிறார் திட்டவட்டமாக சொன்னார். இதை கேட்டுக்கொண்ட சகோதர சகோதரி, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜா முடியுமா இருப்பாய் என்று ஏசாயா 63 சொல்றது. என் மகனே, உன் தகப்பன் புத்திய கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே, அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரம் முடியும், உன் கழுத்துக்கு சரப்பாணியுமா இருக்குன்னு சொல்றேன். நீங்கள் வெறுமனே அலங்கார கிரீடம் இல்லை, கர்த்தருடைய கரத்திலே உள்ள அலங்கார கிரீடம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருக்கும்போது அவன் புது சிருஷ்டியாகிறான். அவன் பெறுகிற அபிஷேகம் அவனுக்கு ஒரு அலங்காரமான கிரீடம் இருக்கிறது. இதன் மூலம் நற்கிரைகளை செய்வதற்கு நான் கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனை செய்ய இருக்கிறோம். ஆமென், ஆமென். இதோ என் உள்ளங்கையிலே உன்னை வரைந்திருக்கிறேன், என் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்குன்னு சொல்றார். இதோ உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன். அப்ப ஒரு சொன்னா என்னண்ட ஐயா, அந்த உள்ளங்கையில இவ்வளவு பேர் எப்படி எழுது, உலகத்தில் உள்ள பிள்ளையில எப்படி உள்ளங்கையில வரைந்திருப்பார்? அதாவது ஆவிக்குரிய மூளை இல்லை. எங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷம் மகிழ்ச்சியின் கிரீடங்கள் இருப்பவர் யார்? நம்முடைய கர்த்தர் இயேசு கிறிஸ்து வரும்போது அவருடைய சன்னிதானத்திலே நீங்கள் அல்லவா அப்படி இருப்பீர்கள். எனக்கு சந்தோஷமும் கிரீடமானவர்களே, பிரியமானவர்களே, இப்படி கர்த்தருக்கு நிலைத்திருங்கன்னு சொன்னார். இப்படி தெசலோனிக்கேயரும் பிலிப்பியரும் மகிழ்ச்சியின் கிரீடங்களாக சந்தோஷத்தின் கிரீடங்களாக ரகசியம் என்ன? அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை நன்றாக கவனிங்க, கர்த்தருடைய வசனத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். நீங்கள் மிகுந்த கோத்திர சந்தோஷத்தோடு திருசனத்தை ஏற்றுக்கொண்டீர்கள். ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷர் வசமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசமாக ஏற்றுக்கொண்டதினாலே நான் இடைவிடாமல் தேவனுக்கு சோசனம் சோசனம். கேட்டுக்கொண்ட சகோதர சகோதரியம், என்னதான் பிரசங்கம் கேட்டால் கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய வசனத்தை கேட்க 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 அதை அப்பியாசிக்க அப்பியாசிக்க ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் வரும்.
அந்த வார்த்தையிலே வல்லமை உண்டு. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒவ்வொரு வார்த்தையிலையும் வல்லமை உண்டு. நீங்கள் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க தியானிக்க உங்களுக்கு கிரீடம் பரலோகத்தில் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. இந்த கிரீடத்தை பெற்றுக்கொண்டு நான் பரலோகத்துக்கு போகும் பொழுது ஆண்டவர் மகனே மகளே என்று கூப்பிட்டு அரவணைத்து முத்தமிட்டு இதோ உனக்குரிய கிரீடம் என்று அவர் எங்கள் மேல் அந்த கிரீடத்தை போடும்போது எவ்வளவு ஆனந்தமா இருக்கும், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். சிந்தித்து பாருங்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, சகோதரனே சகோதரியே, ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள நல்ல ஒரு போராட்டத்தை போராடுங்கள். ஆத்மார்ப்பணம் செய்யுங்கள். இயேசுக்காக நேர்த்த கொடுங்கள், இயேசுக்காக தாளந்தை கொடுங்கள். அது மட்டுமில்லை, இந்த தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். ஒவ்வொரு ஊழியக்காரரும் கொடுக்கிற வார்த்தைகள் ஆழமான சத்தியத்தை கொண்ட வார்த்தைகள், ஆவியானாலே ஏவப்பட்டு சொன்ன வார்த்தைகள். ஒரு ஊழியக்காரர் செய்தி எடுக்கின்றா சாதாரணமாக இல்லை. அவரும் முழங்கால் படியிட்டு ஆவியானவருடைய பிரசனத்தை உணர்ந்து, ஆவியானவரே இன்றைய நாளிலே நித்திய வெளிச்சத்துக்கு என்ன செய்து கொடுக்க வேண்டும் கேட்டுத்தான் செய்து கொடுக்கிறார். செய்தியை கேளுங்கள், ஜீவகிரீடத்தை பெற்று சந்தோஷமா இருங்கள். ஜெபம் பண்ணுவோமா? அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, ஜீவ கிரீடம் இந்த வெளிப்படுத்தும் விசேஷத்திலே எத்தனை கிரீடங்கள் இருக்கும் அதை விசாரித்து ஒவ்வொரு கிரீடத்தையும் விளக்கத்தை கொடுத்துக்கிறேன் சுவாமி. இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் தாங்களும் இந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும், அவர்களுக்கு உதவி செய்யும். உமது பிள்ளைகள் ஆண்டவரை பரலோகத்தில் வரும்பொழுது ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள நல்ல ஒரு போராட்டத்தை போராட சுவாமி நீர் அவரோட கூட இரும் ஆவியானவரே, நீரே அவரை கரம் பிடித்து அவர்களுக்கு இரட்டிப்பான சத்துவத்தையும் பலத்தையும் ஞானத்தை கொடுத்து வழிநடத்த உண்டு. எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமென்.
ஆமென்.